தொடக்கத்திலே வார்த்தை இருந்தது, வார்த்தை கடவுளோட இருந்தது, அந்த வார்த்தை கடவுளாகியும் இருந்தது. எஜாகுலேட்டரி பிரேயர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, மனவல்லிய ஜெபம்னு சொல்லுவாங்க. நம்ம மீட்படைய ஒரே ஒரு வழி நம் இறை வார்த்தையை நாம் எடுத்து வாசிப்பது. கட்டளைகளை கடைபிடித்து எப்படி கடைபிடிக்கிறது? நம் கடவுளாகிய ஆண்டவர் ஒருவரே, உன் முழு இதயத்தோடும் உன் முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் ஷெமா இஸ்ராயேல் அதோனாய் எலோஹேனு எத் அதோனாய் எலோஹேகா. பத்து கட்டளையினுடைய முதல் கட்டளையை உனக்கு கர்த்தாவான சர்வேஸ்வரன் நாமே கடவுளாகிய ஆண்டவரை பின்பற்றி அவருக்கு அஞ்சி அவர் தம் கட்டளைகளை கடைபிடித்து அவர் குரலுக்கு கீழ்ப்படிந்து அறிவு சார்ந்த செய்யக்கூடிய பாவங்கள் கடவுளுடைய கோபத்தை நமக்கு முழுவதுமாக பெற்று தந்து விடுகிறது. அந்த கடவுளை எதற்காக அன்பு செய்வது? எவ்வாறு அன்பு செய்ய வேண்டும்? ஏன் அன்பு செய்ய வேண்டும்? ஆண்டவர் எதை நம்மிடத்திலே கேட்கிறார்? வார்த்தையை நம்ப வேண்டும், ஆண்டவருடைய வழிபாட்டிலே தங்களை இணைத்துக் கொள்ள வேண்டும். உன்னை நீ அன்பு செய்வது போல அயலாரை அன்பு செய்வது என்கிற கடவுளை உண்மையாக அன்பு செய்கிற பிள்ளைகள் கண்டிப்பாக தன் அயலானை அன்பு செய்வார்கள். உங்கள் துன்பங்களுக்கு விடுதலை உண்டு. ஆண்டவரை எதிர்நோக்கி காத்திருக்க வேண்டும். ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, அருமையான நாளில் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். மிக சிறப்பான ஒரு இறைவார்த்தை சிந்தனைகளோடு நாம் பயணிக்க ஆண்டவர் நமக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். நான் அடிக்கடி சொல்லுவது, நீங்கள் வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை மூன்று வாசகம், ஒவ்வொரு நாளும் நம்ம திருப்பலிக்கு போனோம்னா நமக்கு டெய்லி வாசகம் கிடைக்கும். அந்த டெய்லி வாசகம் நம்ம டெய்லி பூசை பார்க்க முடியலனாலும் வீட்டில் பைபிள் வாசிங்கன்னு நம்ம சொல்கிறோம். அப்படி வாசிக்க முடியல ஞாயிற்றுக்கிழமையாவது நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த இறைவசனத்தை எடுத்து வாசிங்க, தியானிங்கன்னு சொல்கிறோம். அட்லீஸ்ட் அதெல்லாம் முடியலன்னா கோயிலுக்கு வந்து நீங்கள் அட்லீஸ்ட் காதில் ஆழமாக கேட்டு அந்த இறைவார்த்தையை உண்டு உள்ளத்திலே வைங்கன்னு சொல்கிறோம். ஏன் இதெல்லாம் சொல்லப்படுகிறது, ஏன் இந்த அழுத்தம் இந்த இறைவார்த்தைக்கு நம்ம கொடுக்குறோங்கிறது நிறைய பேருக்கு புரியாமலே இருக்கிறது. என்ன காரணம் என்ன, இந்த வார்த்தை தான் உடலுக்கு எப்படி உணவு செல்லுகிறதோ, சாப்பிட்றோமோ, அதே போல் நமக்குள்ளே இருக்கிற உருவமில்லாத அந்த ஆவிக்குரிய இயல்பில் இருக்கிற அந்த ஆத்மாவுக்கு உணவாக போகிறது. நம்ம யோவான் நற்செய்தியில பார்க்கிறோம், தொடக்கத்திலே வார்த்தை இருந்தது, வார்த்தை கடவுளோடு இருந்தது, அந்த வார்த்தை கடவுளாகியும் இருந்தது. அப்போ அந்த வார்த்தை தான் மனூர் எடுத்தது. அந்த மனூர் எடுத்த போது இயேசு குழந்தையா வந்தபோது அந்த குழந்தையை கொண்டு போய் தீவன தொட்டியில் கிடத்தினார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதனுடைய சிம்பாலிசம், அதனுடைய அர்த்தம் என்ன என்று பார்க்கிற போது அவர் உலகம் முழுமைக்குமான உணவாக மாறப்போகிறார். நம்ம உணவு என்று சொன்ன உடனே வெறும் சாப்பாடு, உடல் சார்ந்த உணவையே யோசிக்க கூடாது. நமக்குள்ளே ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு ஆன்மாவினுடைய இயல்புக்கு ஒரு உணவு தேவை. ஏனென்றால் பிசாசு ஃபீட் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். தீமையானவன் இந்த ஆத்துமாவை நிறைத்து அந்த வெறுமையை ஏற்படுத்த அவன் ஒரு பக்கம் ஃபீட் பண்ணுறான். உலக காரியத்தில் ஊனியல்பின் இச்சைகளை கொண்டு ஃபீட் பண்ணுறான். அதிலிருந்து நம்ம வெளியில வந்து ஆண்டவருக்குரிய காரியத்துக்குள்ளே நம்மை நிறைத்து கொண்டால் மட்டுமே அந்த இடம் நிறைந்திருக்கும். அந்த இடம் எம்டியா இருந்ததுன்னா பிசாசு உள்ள நுழைஞ்சிருவான். அந்த இடம் வெறுமையா இல்லாதபடி நீங்க என்ன செய்யுங்க, ஆண்டவருடைய வார்த்தையினால உங்களை நிறைத்து கொள்ளுங்க. மனப்பாடம் பண்ணிட்டு அந்த வார்த்தைகளை மீண்டும் மீண்டுமாக சொல்லி ஜெபிங்கன்னு நம்ம பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்குறோம். பழைய காலத்துலலாம் நம்ம வந்து நல்ல ஒரு அருமையான இந்த எஜாகுலேட்டரி ப்ரேயர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, மனவல்லிய ஜெபம்னு சொல்லுவாங்க. இயேசுவை உம்முடைய இதயத்தை போல என் இதயத்தை மாற்றி அருளும், இதை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இயேசுவை நான் உன்னை அன்பு உம்மை அன்பு செய்கிறேன் அப்படி சொல்லுவாங்க. இப்படி நிறைய ஜெபங்கள், குட்டி குட்டி ஜெபங்கள்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ அந்த பழக்கமெல்லாம் மாறி போயிருக்கிற. அதனால் நம்ம என்ன சொல்கிறோம், இந்த ஜெபங்களையாவது இந்த இறைவார்த்தையாவது நீங்கள் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருங்க. எங்களுடைய அதிகாலை நான்கு மணியில் நாங்கள் ஒரு ஆராதனை போடுறோம். அந்த ஆராதனையில் நாங்கள் அந்த திருப்பாடலினுடைய பல்லவியை மட்டுமே பாடி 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 நாங்கள் ஒரு சின்ன ரிஃப்ளெக்ஷனோட போட்டு கொண்டு இருக்கிறோம். எதற்கு மற்ற வரிகளை பாட முடியாதானா? இல்லை, அந்த அந்த வரியை மீண்டும் ஒரு முறைக்கு நான்கு முறை கேட்டாங்கன்னா கண்டிப்பாக அது அவருடைய இதயத்திலே தங்குவதற்கு அது ஒரு வாய்ப்பாக அமையும். அன்னை நாள் முழுவதுமாக நீங்கள் அந்த அந்த முதல் வரிகளை பல்லவியை மட்டுமே ஜெபித்து அந்த நாளை நீங்கள் ஆண்டவருக்கு உகந்த நாளாக மாற்ற முடியும். அதை நீங்கள் உகந்ததாக மாற்றுவது என்பது என்ன அடையாளம்? என்ன? உங்கள் ஆன்மா ஆண்டவரோடு இணைந்திருக்கிறதனுடைய அடையாளம். ஆகவே தான் இந்த வார்த்தை என்பது எதற்குன்னு கேட்கிற பிள்ளைகளுக்கு தான் இந்த பேச்சு, இந்த விளக்கம் எல்லாம். இந்த வார்த்தையை நான் வாசிக்கணுமா? அந்த வார்த்தை இல்லாத போது என்ன நடக்கிறது? தீமையினுடைய ஆதிக்கங்கள் உள்ளே புகுந்து நம்மை அதை சிதைத்து அது உலகத்தினுடைய முழு அடையாளத்திற்குள்ளே கொண்டு போய் நம்மை புதைத்து வைத்து விடுகிறது. ஆகவே நம்ம மீட்படைய ஒரே ஒரு வழி, நமக்கு நாமே உதவி செய்து கொள்ளுகிற ஒரு வழி என்னவென்றால் இறை வார்த்தையை நாம் எடுத்து வாசிப்பது. இறை வார்த்தையை நம்ம எடுத்து ஒவ்வொரு நாளும் வாசித்து சற்று நேரம் நீங்கள் தியானித்தால் போதும், அது உள்ளத்திலே போய் தங்கி அது பலனளிக்கிற ஒரு ஆற்றலாக மாற முடியும். இன்றைக்கு நம்ம செய்திக்குள்ளே போகிறோம், இறை வார்த்தைக்குள்ள. ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது பாருங்க. உன் கடவுளாகி ஆண்டவரிடம் அன்பு கூர்வாயாக என்கிற அந்த முன்மொழியோடு கூட இந்த முதல் வாசகம் இணைச்சட்டம் ஆறாவது அதிகாரம் இரண்டிலிருந்து ஆறு வரை இல்லை இறைவார்த்தைகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் வரக்கூடிய அந்த முதல் கட்டளை பாருங்க. நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளும் உங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு அஞ்சி நான் உங்களுக்கு கட்டளையிட்ட எல்லா நியமங்களையும் கட்டளைகளையும் உங்கள் வாழ்நாளெல்லாம் கடைபிடிப்பீர்களாக, இதனால் நீங்கள் நெடுநாள் வாழ்வீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். கட்டளைகளை கடைபிடித்தா எப்படி கடைபிடிக்கிறது? ஆண்டவருக்கு அஞ்சி.
ஆண்டவருக்கு அஞ்சுதல் என்பது நம்ம உலகத்தில் ஏதோ பேயை பார்த்தனோ ஒரு எதிரியை பார்த்தா பயப்படுறது போல அல்ல. மாறாக இந்த அஞ்சுதல் என்பது ஞானத்தோடு கூட நம்ம செயல்படுவது. இது கடவுளுடைய விஷயம் என்று வருகிற போது மாற்று கருத்துக்கு போகாமல் அந்த சிந்தனைக்கு போட்டும் பார்த்துக்கலாமே அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு அந்த ஒரு நிலை இல்லாதபடி, இது கடவுளுடைய காரியம், முதல்ல இதை செய். இதைத்தான் பரிசேயர்கள் சதுசேயர்கள் எல்லாம் அந்த காலத்தில் யூத மக்கள் எல்லோருமே கடைபிடித்தார்கள். கடவுளுக்குரிய அந்த உரிமையை கடவுளுக்கு கொடுத்தார்கள், முன்னுரிமையை. அதுக்கு பிறகுதான் மற்றது எல்லாமே. அதுதான் நாளடைவிலே அது மனிதர்களை அழுத்தக்கூடிய மிகப்பெரிய பாரமாக மாறிப்போனது. இயேசு வந்து அந்த நிலையை சற்று மாற்றுகிறார். இதை இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். இஸ்ரேலே அவற்றிற்கு செவிகொடு, அவற்றை செயல்படுத்த முனைந்திடு. முதல்ல கேளு, அப்புறம் செயல்படு. அதனால் உன் மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு வாக்களித்தபடி பாலும் தேனும் நிறைந்து வழியும் நாட்டில் நீ நலம் பெற்று நலம் பல பெற்று மென்மேலும் பெருகுவாய். இந்த கட்டளைகளை கடைபிடிக்கும் போது என்ன நடக்கும் அப்படின்னு அழகாக சொல்லப்பட்டிருக்கிறார். அதில் வரக்கூடிய ஒரு அருமையான ஜெபத்தை நம்ம அதில் பார்க்கிறோம். இஸ்ரேல் மக்கள் பைபிளிலிருந்து சில வசனங்களை எடுத்து தான் ஜெபமா ஜெபித்தாங்க. அதுல ஷெமா இஸ்ராயேல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஜெபம் அவருடைய வாழ்க்கையில பின்னி பிணைந்து கிடந்த ஒரு அழுத்தமான ஒரு ஜெபம். இஸ்ரேலே கேள், ஷெமா என்று சொன்னால் கேள், கேள், இஸ்ரேல் என்று சொன்னால் நம்ம நா இஸ்ரேல் மக்கள், ஷெமா இஸ்ராயேல், இஸ்ரேலே கேள். அந்த என்ன ஜெபம்? நம் கடவுளாகிய ஆண்டவர் ஒருவரே ஆண்டவர், உன் ஒருவரே ஆண்டவர், உன் முழு இதயத்தோடும் உன் முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் அன்பு கூறுவாயாக என்று நான் உனக்கு கட்டளையிடும் வார்த்தைகள் உன் உள்ளத்தில் இருக்கட்டும் என்று சொல்லி அந்த பகுதி நிறைவடைகிறது. ஷெமா இஸ்ராயேல் அதோனாய் எலோஹேனு அதோனாய் எஹாத் வெஹாப்தா எத் அதுனாய் எலோஹேகா பெஹோல் லெவாஃப்கா ஒபகோல் நஃப்ஷேகா ஒபகோல் மெயோதேகா. இந்த ஜெபத்தை தான் அவர்கள் ஜெபமாக ஜெபித்தார்கள். இந்த ஆரம்பத்தினுடைய வார்த்தைகள் ஷெமா இஸ்ராயேல், அதுதான் அவர்களுக்கு அந்த ஜெபத்தினுடைய ஒரு தலைப்பாக கொடுக்கப்பட்டது. இந்த வார்த்தைகள் சொல்லக்கூடிய அழுத்தமான செய்தி என்ன? உன் கடவுளாகிய ஆண்டவர் ஒருவரே கடவுள். அந்த ஒரு தெய்வத்தினுடைய அந்த அடையாளத்தை அழுத்தமாக சொல்லுகிற ஒரு நல்ல ஒரு ஜெபமாக, ஒரு ஒரு கருத்தாழமிக்க ஒரு சிந்தனையாக, அவர்களுக்கு ஒரு படிப்பினையாக அல்லது கட்டளையாக இருந்த ஒரு அடையாளம் உன் கடவுள் ஒருத்தர் மட்டும்தான் என்பதை அந்த ஒரு தெய்வ வழிபாட்டு வழிபாட்டை உணர்த்துகிற அடையாளமாக அது இருக்கிறதை பார்க்கிறோம். அதை தொடர்ந்து நம்ம பார்க்கிற பொழுது அந்த ஒரே கடவுள் கொள்கை இன்றைக்கு நம்மிடத்திலும் இருக்கிறது. ஒரே கடவுள் என்கிற அந்த கொள்கையை நம்ம பிடித்திருக்கிறோம், அதில் மாற்று கருத்து இல்லை. அந்த கடவுளை எதற்காக அன்பு செய்வது? அது அடுக்க அடுத்து வரக்கூடிய பகுதிகள் அதைத்தான் சொல்கிறது. உன் முழு இதயத்தோடு, முழு உள்ளத்தோடு, முழு ஆற்றலோடு உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் அன்பு கூறுவாயாக.
இன்னைக்கு எல்லோருமே அன்பு கூறுகிறோம். எல்லாருடைய அன்பையும் நம்ம வந்து உயர்த்தி பார்ப்பதில்லை. ஒருத்தருடைய அன்பு உயர்வாக இருக்கிறது. உதாரணத்திற்கு தாயினுடைய அன்பை எடுத்துக்கொள்ளுங்க. தாய் தந்தைன்னு வருகிற பொழுது தாயினுடைய அன்பு சிறந்த அன்பு என்று சொல்லப்படுகிறது. காரணம் என்னன்னா, அந்த தாய் எதையும் பார்க்காமல் அந்த குழந்தையை அன்பு செய்கிற அந்த விதம். அப்படி பார்க்கிற பொழுது கடவுளை அன்பு செய்வதற்கு ஒரு குறியீடு ஒன்று இங்கே கொடுக்கப்படுகிறது, அளவீடு ஒன்று கொடுக்கப்படுகிறது. சும்மா நானும் கோயிலுக்கு போகிறேன், கடவுளை அன்பு செய்கிறேன், நான் வீடு பூரா சாமி படம் வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்றதுல இல்லை. உன்னுடைய அன்பு உன் முழு இதயத்தோடு, முழு உள்ளத்தோடு, முழு ஆற்றலோடு. முழு இதயம் இங்கே இருக்குது, முழு உள்ளம் எங்கே இருக்குது? அறிவு நிலை. முழு ஆற்றல் எங்கே இருக்கிறது? என்னிடத்திலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த செயல்பாடினுடைய அடையாளங்கள். இதைத்தான் இந்த அடையாளங்கள், இந்த காரியங்கள் எல்லாம் எதை குறித்து காட்டுகிறது? அந்த கடவுளை எதற்காக அன்பு செய்ய வேண்டும், எவ்வாறு அன்பு செய்ய வேண்டும், ஏன் அன்பு செய்ய வேண்டும், இந்த மூன்றுக்கும் விடையளிக்கிற ஒரு அருமையான அடையாளமாக அது இருக்கிறது. யூதர்களுடைய அந்த வாழ்க்கை முறையில் நம்ம பார்க்கிற பொழுது மிட்ஸ்வோத் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வருகிறது, ஒரு க ஒரு ஒரு குறியீட்டு சொல் வருகிறது. அது என்ன அப்படின்னா கமாண்ட்மெண்ட், ஆப்ளிகேஷன். அவர்கள் இந்த மிட்ஸ்வோத்துங்கிறது கட்டளைகளை அவங்க அடையாளப்படுத்துகிறாங்க. அறுநூத்தி பதிமூணு கட்டளைகள் அவங்க வாழ்க்கையில் இருந்தது. அந்த அறுநூத்தி பதிமூணு கட்டளைகளையும் கடைபிடிப்பது தான் அவங்களுடைய குறிக்கோளாக இருக்கிற ஒரு கட்ட ஒரு கட்டத்தை நம்ம வந்து பார்த்துருக்கிறோம். இந்த மிட்ஸ்வோத் என்கிற இந்த கட்டளைகளில் மீறுறவங்க பாவம் செய்கிறாங்க. இதைத்தான் வந்து அந்த பரிசேயர்கள் எல்லாம் ஒரு கெடுபிடியாக பிடித்து கொண்டிருந்த ஒரு ஒரு நிலை. இன்றைக்கு இந்த கடவுள் அன்பு ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லி கடவுள் வந்து அந்த அன்பை வெளிப்படுத்த இயேசு சுவாமி உள்ளே வந்து அந்த அன்பு எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதை பர்ஃபெக்ஷன் என்று சொல்கிறோம். இயேசு சுவாமி மோசேயினுடைய சட்டத்தை உடைக்க அல்ல, அதை பர்ஃபெக்ட் பண்ண, அதை நிறைவாக்க வந்தார் என்றுதான் அவர் தன்னை வெளிப்படுத்துகிறார். நான் அந்த சட்டங்களை உடை தெரிவதற்காக அல்ல, நிறைவேற்றுவதற்காகவே வந்தேன் என்று சொல்லுகிற அந்த அடையாளத்தை பார்க்கிற பொழுது அவர்களுடைய அந்த புரிதலிலே ஒரு பிரச்சனை வந்தது. அவர்களுடைய அந்த புரிதலிலே ஒரு சில குளறுபடிகள். இதை இப்படித்தான் செய்ய வேண்டும், மனிதன் செத்தாலும் பரவாயில்ல, சட்டங்கள் காக்கப்பட வேண்டும் என்கிற அந்த ஒரு உயர்வு தவறானது. மனிதர் தான் கடவுளுடைய பார்வையிலே உயர்ந்திருக்கிறவன், சட்டங்கள் இந்த மனிதர்களை கடவுளிடத்திலே கொண்டு சேர்ப்பதற்காகவே வைக்கப்பட்டது என்பதை இயேசு சாமி அவர்களுக்கு உணர்த்த விளைந்ததனுடைய விளைவுதான் அவருக்கு கிடைத்த சிலுவை மரணம். அந்த சிலுவை மரணத்தை கூட இயேசு சாமி அன்பினாலே வென்றுதான் கொடுத்துதான் இந்த உலகத்தை வென்றிருக்கிறார், சாவை வென்றிருக்கிறார். அப்படியாக நாம் இதை பார்க்கிற பொழுது இன்றைய காலகட்டத்தில் கூட நிறைய இந்த ஒரு தெய்வ வழிபாட்டு கொள்கையிலே ஒரு சில குளறுபடிகள் இருப்பதை நம்ம பார்க்கிறோம். இந்த திருஅவை வந்து மிக அழகாக புனிதர்களை நமக்கு அடையாளப்படுத்தி காட்டுகிறது. புனிதர்களுடைய தோழமை என்பது எதற்கு என்பதையெல்லாம் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். அப்போ புனிதர்களுடைய தோழமை நமக்கு கண்டிப்பாக வேணும். லிட்டர்ஜி இன் ஹெவன், விண்ணகத்தில் இருக்கிற வழிபாட்டோடு அது நம்ம இணைக்கிறது என்கிற அடையாளத்தை எல்லாம் நம்மளால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. இதுதான் திருஅவையினுடைய படிப்பினை. ஆனால் கடவுள் என்கிற நிலைக்கு உயர்த்துகிற போது, புனிதர்களை கடவுளை ஓரமாக வச்சுட்டு கடவுள் என்கிற நிலைக்கு உயர்த்துகிற போது அங்கே ஒரு பிரச்சனை உள்ளே வருகிறது. இது அறியாத நிலை. இதைத்தான் அறிவீனம் என்று நம்ம சொல்லுகிறோம். இதை திருஅவையே ஏற்றுக்கொள்ள முடியாது. திருஅவையில் பரவாயில்லப்பா, புனிதர்களை தானே இவங்க உயர்த்தி பேசுகிறாங்க, சரி கடவுளை தானே அவமானப்படுத்துகிறாங்க, நம்ம கடவுளை அட்ஜஸ்ட் பண்ணிப்பாரு அப்படின்னு சொல்லவே முடியாது. ஏனென்றால் கடவுளுக்குரிய மகிமையும் அந்த உயர்வும் நாம் கொடுத்தே ஆக வேண்டும். ஏனென்றால் அதை யாரும் கடவுளிடமிருந்து எடுக்க முடியாது. ஆகவே தான் ஒரே இது நம்மளுடைய பத்து கட்டளையினுடைய முதல் கட்டளையை, உனக்கு கர்த்தாவான சர்வேஸ்வரன் நாமே, நம்மை தவிர வேறு கடவுள் உனக்கு இல்லாமல் போவதாக. இதுதான் நம்முடைய கட்டளையினுடைய முதல் கட்டளையாக இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த கட்டளையை நம்மளுடைய அறிவிலே வைத்துக்கொண்டு செயல்பாட்டிலே வேறு எதையாவது செயல்படுத்துகிற விதம் உள்ளே வந்ததுன்னா அதை எதிர்க்க வேண்டியது எங்களை போன்ற குருக்களுடைய வேலையாக இருக்கிறது. பல வேளைகளில் அதற்காக நாங்கள் எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டிய சூழலையும் பார்த்திருக்கிறோம். பல இடத்துல பலர் வந்து இதை நீங்கள் புனிதர்களுடைய இதெல்லாம் நீங்கள் வந்து அவமானப்படுத்துறீங்களா கேட்குறீங்களா? நம்ம அவமானப்படுத்தலை. புனிதர்களுடைய அன்னை மரியாளை நம்ம எவ்வளோ தூரம் உயர்த்தி பிடிக்க முடியுமோ அவ்வளோ தூரம் நம்ம உயர்த்தி வச்சிருக்கிறோம். அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் கடவுளுக்குரிய அந்த மகிமையிலிருந்து நாம் மக்கள் விலகுகிற போது நாம் அதை சுட்டி காட்ட வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கிறது. இன்றைக்கு அந்த கட்டளையினுடைய ஆழத்தை தான் இந்த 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 நாளினுடைய இறை செய்தியாக கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார். இப்படி நம்ம பார்க்கிற பொழுது இணைச்சட்டம் பதிமூன்று ஒன்றில் நம்ம பார்க்கிறோம். உங்கள் நடுவில் ஒரு இறைவாக்கினன் அல்லது கனவு காண்பவன் தோன்றி உங்களிடையே ஒரு அடையாளம் அல்லது அருஞ்செயல் காட்டுவேன் என்று சொல்லலாம். அவன் சொல்வது போல் அடையாளம் அல்லது அருஞ்செயல் நடக்கலாம். அதன் பின் அவன் வாருங்கள், வேற்று தெய்வங்களை பின்பற்றி அவற்றிற்கு ஊழியம் புரிவோம் என்று கூறலாம். அவை நீங்கள் அறியாதவை. இந் அந்த இறைவாக்கினன் அல்லது கனவு காண்பவனின் சொற்களுக்கு செவி கொடுக்க வேண்டாம். ஏனெனில் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் மீது நீங்கள் முழு இதயத்தோடு முழு உள்ளத்தோடும் அன்பு கூறீர்களா என்று அவர் உங்களை சோதித்த சோதிக்கின்றார். உங்கள் கடவுளாகிய ஆண்டவரை பின்பற்றி அவருக்கு அஞ்சி அவர் தம் கட்டளைகளை கடைபிடித்து அவர் குரலுக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு ஊழியம் செய்து அவரை பற்றி கொள்ளுங்கள். ஆனால் அந்த இறைவாக்கினன் அல்லது கனவு காண்பவன் கொல்லப்பட வேண்டும். ஏனெனில் எகிப்து நாட்டிலிருந்து உங்களை அழைத்து வந்த அடிமைத்தன வீட்டிலிருந்து உங்களை விடுவித்த உங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு எதிராக அவர் உங்களை வாழச் சொன்ன வழிகளிலிருந்து கலகம் செய்ய அவன் தூண்டினான். இத்தகைய தீமையை உங்களிடமிருந்து கருவறுங்கள். இந்த வார்த்தைகளை பாருங்க, ரொம்ப கடினமாக எழுதியிருக்கிறாங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் பழைய ஏற்பாடு, தூக்கி குப்பையில போடுங்க, பழைய ஏற்பாட்டு காலத்தில் நம்மளாம் இப்போ வந்து அதை தாண்டி வந்துட்டோம், நீ என்னத்தை பேசிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு என்னை குற்றப்படுத்தக்கூடியவர்களையும் நான் பார்த்திருக்கிறேன். என் அன்புக்குரிய பிள்ளைகளே, பழைய ஏற்பாட்டிலும் சரி புதிய ஏற்பாட்டிலும் சரி நம்ம நிறைவைத்தான் நம்ம பார்க்கிறோமே ஒழிய மாற்றத்தை முழுமையாக நம்ம வந்து எல்லாம் உள்ள உல்டாவாக மாற்றி இருக்கிறத நம்மளால் பார்க்கவே முடியாது. கடவுள் இந்த இடத்துல எதை வெளிப்படுத்தினாரோ அதைத்தான் மகனாகி இயேசு கிறிஸ்துவிலும் வெளிப்படுத்தினாரு. இதோ நம்ம திருத்தூதர் பணியில திருவெளிப்பாடுல பா மன்னிக்கணும் திருவெளிப்பாட்டு நூலில் பார்க்கிறோம். திருவெளிப்பாடு நூல் என்ன சொல்கிறது? அவர்கள் ஆட்டுக்குட்டியின் ரத்தத்திலே தங்களை தோய்த்து கொண்டவர்கள், புனிதர்களின் ரத்தத்திலே தங்களை தோய்த்து கொண்டவர்கள் அல்ல. இந்த புனிதர்கள் யார் என்று பார்க்கிற பொழுது அந்த ஆட்டுக்குட்டியின் ரத்தத்திலே தங்களை தோய்த்து கொண்டவர்கள். இந்த ஆட்டுக்குட்டி யாரு? தலைமை குருவாக நமக்கு கொடுக்கப்பட்டவர். அந்த தலைமை குரு தான் நமக்காக எல்லாவற்றிலும் தன்னை தாழ்த்தினவர், கடவுள் நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டிய ஒன்றாக கருதாமல் விட்டு விட்டு இறங்கி வந்தவர். அப்படிப்பட்ட அந்த அடையாளம் யாருடைய அடையாளம்? மகனாகிய அந்த இயேசு கிறிஸ்துவினுடைய அடையாளம், பிதாவின் அடையாளம், தூயாவியின் அடையாளம், மூவரும் இணைந்திருக்கிற அந்த திருத்துவ அடையாளத்தை நாம் உணர்ந்து கொள்கிறோம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த அடையாளங்களோடு கூட நம்ம இரண்டாவது வாசகத்திற்குள்ளே கடந்து செல்கிறோம். எபிரேயருக்கு எழுதப்பட்ட அந்த திருமுகத்திலே தலைமை குருவை பற்றிய ஒரு அழுத்தமான செய்தியை பார்க்கிறோம். இந்த தலைமை குரு எப்படி இருக்கிறார் பாருங்க. மாறாத குருத்துவ பணியை இவர் பெற்றிருக்கிறார். தம் வழியாக கடவுளிடம் வருபவரை அவர் முற்றும் மீட்க வல்லவராயிருக்கிறார். அவர்களுக்காக பரிந்து பேசுவதற்கென என்றுமே உயிர் வாழ்கிறார். இவர் உயிரோடு வாழ்கிற தேவன், இவர் வந்து இறந்து போனவர் அல்ல. ஆகவே தான் நம்ம சொல்லுகிறோம், இவர் மகிமையை நம்ம கடவுளுக்கு கொடுக்கிற பொழுது எந்த விதத்திலும் அதை நம்ம என்ன செய்யக்கூடாது, குழப்பக்கூடாது. அந்த கடவுளுடைய மகிமையில சற்றும் தளராத பிள்ளைகளாக நம்ம இருக்க வேண்டும். இப்போ நம்மளுடைய ஆலயத்தில் நம்ம பார்க்குறோம், புனிதர்களுடைய தோழமையோடு தான் நம்ம இருக்கிறோம். புனிதர்களுடைய திருவுருவங்கள் நம்முடைய ஆலயங்களிலே வைக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக நம்ம இந்த திருவுருவங்களை மகிமைப்படுத்துவதை நம்முடைய வாழ் நாட்களினுடைய முழு முயற்சியாக எடுத்து செய்து கொண்டிருக்க வேண்டும் என்று ஒரு நாளும் சொல்லப்படவில்லை. பாருங்க, ஆண்டவருடைய அடையாளத்தை வெறுத்துவிட்டு, ஆண்டவர் கொடுக்கிற அந்த அடையாளங்களை எல்லாம் மறுத்துவிட்டு, ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்து வாசிக்க மனமில்லாதவர்களாக, இறை வார்த்தையை கேட்க மறுக்கிறவர்களாக இருந்துவிட்டு, நான் இந்த அன்னை மரியாளை மகிமைப்படுத்துகிறேன் அல்லது என்னுடைய அந்தோணியாரை மகிமைப்படுத்துகிறேன், என்னுடைய செபஸ்தியாரை மறு மகிமைப்படுத்துகிறேன் என்று நீங்கள் புனிதர்களை மகிமைப்படுத்தினால் அங்கே புனிதர்கள் இருக்கப் போவதில்லை. கடவுளை அவமானப்படுத்துகிற இடத்துல அந்த கடவுளாலே புனிதர்களாக உயர்த்தப்பட்டவர்கள் அந்த இடத்துல இருக்க முடியாது. ஆண்டவருக்கு அவமானத்தை கொடுக்கிற இடத்துல அவர்களுக்கு இடம் கிடையாது. ஆகவே தான் நாம் சரியாய் புரிந்து கொள்ள வேண்டும். கடவுளை மகிமைப்படுத்துகிற இடத்துல அவர்கள் மகிமை அடைவார்கள். இவர்களெல்லாம் அந்த தெய்வத்திற்கு மகிமை கொடுத்தவர்கள். ஆகவே தான் இந்த ஒரு தெய்வத்தினுடைய அந்த வழிபாட்டு நிலையிலே நாம் இன்னும் உறுதியாக ஆண்டவரை பற்றி கொள்ள வேண்டும். ஆண்டவருக்கு கொடுக்கிற அந்த மகிமையில எந்த குறையும் இல்லாதபடி நம்ம பார்த்து கொள்ள வேண்டும். அந்த ஆழத்தை தான் இந்த நற்செய்தியானது நமக்கு அடையாளப்படுத்துகிறது. முதல் வாசகம் அந்த இணைச்சட்டம் ஆறு ஐந்து சொல்லுகிற அடையாளம், எப்படி இந்த கடவுளை அன்பு செய்ய வேண்டும் என்பதனுடைய அந்த நிறைவை இந்த நற்செய்தி நமக்கு காட்டுகிறது. அது சொல்லுகிறது பாருங்க, மறைநூல் அறிஞர்கள் ஒருவர் இயேசு சதுசேயர்களுக்கும் நன்கு பதில் கூறி கொண்டிருப்பதை கண்டு அவர்கிட்ட வந்து கேட்கிறாரு, முதன்மையான கட்டளை எது என்று கேட்கிறாரு. அதற்கு இயேசு, இஸ்ரேலே கேள், நம் கடவுளாகி, அதை இணைச்சட்டம் ஆறு ஐந்து அப்படியே சொல்றாரு, உன் கடவுளாகி ஆண்டவர் ஒருவரே, அவரை முழு இதயத்தோடு, முழு உள்ளத்தோடு, முழு மனதோடு, முழு ஆற்றலோடு அவரோட அன்பு கூறுவாயாக என்பது முதன்மையான கட்டளை. சொல்லிட்டு அதோட நிப்பாட்டல, இதுதான் இயேசுவினுடைய நிறைவு. உன் மீது நீ அன்பு கூறுவது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக என்பது இரண்டாவது கட்டளை. இவற்றை விட மேலான கட்டளை வேறு எதுவும் இல்லை என்று சொல்லி இந்த இரண்டு கட்டளையும் வைக்கிறாரு. இதைத்தான் நம்மளுடைய சின்ன குறிப்பிடத்தில் நம்ம படிச்சிருப்போம். நம்முடைய திருச்சபை கற்பிக்கிற அந்த பத்து கட்டளையில் இந்த பத்து கட்டளையும் இரண்டு கட்டளைகளில் அடங்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக கடவுளை அன்பு செய்வது, உன்னை நீ அன்பு செய்வது போல அயலாரை அன்பு செய்வது என்கிற அந்த இரண்டு அடையாளத்தை வைத்துத்தான் இந்த பத்து கட்டளையும் நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த அடையாளங்களை நம்ம பார்க்கிற பொழுது நம்முடைய அன்பு கடவுள் மீது மட்டுமே அன்பு கொள்ளுகிற அடையாளமாக இருந்துவிடக்கூடாது. மாறாக இந்த மனிதர்களையும் அன்பு செய்கிற அந்த பேலன்சிங் என்று சொல்லுவோம். நம்ம இந்த இந்த மனிதர்களை அன்பு செய்கிறது தான் கஷ்டமாக இருக்குது. கண்ணால் காண முடியாத கடவுளை அன்பு செய்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு கண்ணால் காண்கிற ஒரு நம்முடைய சக சகோதரரை அன்பு செய்ய முடியவில்லை என்று சொன்னால் உன் கடவுள் அன்பு பொய்யானது என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே தான் இந்த அருமையான நாளில் நாம் கடவுளுடைய மாட்சிக்காகவே அழைக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய மாட்சியின் ஆலயங்களாக கடவுள் நம்மை வாழ அழைத்திருக்கிறார். செக்கரியா ரெண்டு எட்டு சொல்லுது, என்னை தமது மாட்சிக்கென்று அனுப்பிய ஆண்டவர் உங்களை கொள்ளையடித்த வேற்றினத்தாரை குறித்து உங்களை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என்கிறார். பாருங்க, யாரெல்லாம் கடவுளுக்கு மாட்சி அளிக்கிறார்களோ, என்னை தமது மாட்சிக்கென்று அனுப்பிய ஆண்டவர் உங்களை கொள்ளையடித்த வேற்றினத்தாரை குறித்து இதை சொல்றார். அப்ப என்னை பின்தொடர்கிற, எனக்கு சான்று பகர்கிற நீங்க தான் என் மக்கள். என் மக்களை யாராவது தொட்டாங்கன்னா, கஷ்டப்படுத்துறாங்கன்னா என்ன சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க, உங்களை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என்கிறார் ஆண்டவர். செக்கரியா ரெண்டு எட்டுல இந்த அற்புதமான வார்த்தைகளை நம்ம பார்க்கிற பொழுது, இந்த வார்த்தைகளுக்கு நம்ம சொந்தக்காரர்களாக மாறணும்னா என்ன செய்யணும்னா, நாம் ஆண்டவருடைய அந்த அற்புதமான ஐக்கியத்திற்குள்ள உள்ள வரணும். ஆண்டவருடைய அடையாளங்களை நம்ம அடிக்கோடிட்டு பார்க்கணும். ஆண்டவர் எதை நம்மிடத்தில் கேட்கிறார்? இன்றைக்கு கேட்காதவைகள் எல்லாம் செய்து கொண்டு நாம் வந்து இதெல்லாம் செய்துட்டோம், இதுவே கடவுளுக்கு போதுமானது என்று சொல்லி கொண்டு இருப்பது தான் ஒரு மாற்று ஆன்மீகமாக இன்னைக்கு இருக்கு இருந்து கொண்டு இருக்கிறது. திரு அவை எவ்வளவோ விஷயத்திலே போராடி கொண்டிருக்கிறது. நிறைய மக்கள் புலம்பெயர்ந்தவர்களாக அந்நியர்களாக அடுத்த தேசத்திலே போய் உட்கார்ந்து கொண்டு வேதனையோடு இருக்கிறாங்க. போர்கள் சூழ்ந்திருக்கிற இடத்துல இன்னைக்கு எல்லா சண்டைகள், சச்சரவுகள், அழிவுகள், இப்படி பல காரியங்கள் நம்மை சுற்றி நடந்து கொண்டிருக்கிற பொழுது இங்கே ஒரு வெற்று ஆன்மீகம் ஒன்று உயர்த்தப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னால் அது ஆண்டவரால் நிகழ்த்தப்படவில்லை, அது பிசாசானவனால் நிகழ்த்தப்படுகிறது. கடவுளை உண்மையாக அன்பு செய்கிற பிள்ளைகள் கண்டிப்பாக தன் அயலானை அன்பு செய்வார்கள். ஒரு சில கிராமங்களிலே நம்ம பார்க்கிறோம், ஊர்களிலே நம்ம பார்க்கிறோம், அவர்கள் பல லட்சங்களை கொட்டி திருவிழாக்களை கொண்டாடுறாங்க. ஆனால் அவர்கள் பகுதியிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கைம்பெண்ணுக்கு ஒரு வீடு இல்லை, ஒரு கைம்பெண்ணுக்கு அந்த வருடத்திற்கான உணவு இல்லை, இந்த வருடம் பிள்ளைகளை படிக்க வைக்க அவர்களுக்கு வசதி இல்லை, வாழ்வாதாரங்கள் இல்லை. இன்றைக்கு இந்த இப்படிப்பட்ட அடையாளங்களை தேடி கண்டுபிடித்து நாம் கொடுக்க மனமில்லாது நாம் கொண்டாடக்கூடிய விழாக்களை எல்லாம் இதோ ஆண்டவர் கேள்வி கேட்கிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளை, இந்த அருமையான நேரத்தில் சிந்தித்து பார்ப்போம். ஆண்டவருடைய இரக்கம் நிறைந்த கரம் நம்மை நிறைவாக்க வேண்டும். ஆண்டவருடைய இரக்கம் நிறைந்த கரங்களுக்குள்ளே நாம் பயணித்து கொண்டிருக்கிறோம். அவருடைய வழித்துணை நமக்கு துணை செய்யும். எப்பொழுது என்று சொன்னால் ஆண்டவருடைய இந்த காரியத்தை நாம் உள்வைத்து பயன் பயணிக்கிற போதுதான். உண்மையான அந்த ஒரு தெய்வ கொள்கையை விட்டு விலகாத போது, நம்மளுடைய கருத்தியலில் நாம் செய்யக்கூடிய பாவத்தில் நம்ம விழுந்து விடாதபடி பார்த்து கொள்ள வேண்டும். என் அன்பு தேவ பிள்ளைகளே, உடல் சார்ந்த பாவங்களை கூட கடவுள் மன்னித்து விடுகிறார். ஆனால் இந்த அறிவு சார்ந்த நிலையில் நாம் செய்யக்கூடிய பாவங்கள் கடவுளுடைய கோபத்தை நமக்கு முழுவதுமாக அது பெற்று தந்து விடுகிறது. அப்படிப்பட்ட குடும்பங்கள் எல்லாம் சிதைந்து போகிறது. ஆகவே தான் நாம் கருத்தியலில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த அடையாளம், எல்லா கடவுள் ஒருவராக இருக்கிறார், அந்த ஒருவரே உன் கடவுள் என்று சொல்லப்படுகிற இந்த நிலையை விட்டு ஒரு பொழுதும் நீங்கள் பிசகி விடாமல், இன்னைக்கு அநேகர் அந்த கருத்தியலில் பிசகி இருப்பதை பார்க்கிறோம். அதைத்தான் நான் நிறைய அடையாளத்தில் அடையாளப்படுத்தி கொண்டே இருப்பேன். நான் உங்களுடைய கை பிள்ளைகள் கையில் கையை கயிறை கட்டுறோம், காலில் கயிறை கட்டுறோம், வீடுகளில் பல அடையாளங்களை வைக்கிறீங்க. இது எல்லாமே எதனுடைய அடையாளம்? இந்த தெய்வத்தை மறுக்கிற அடையாளங்கள். இந்த தெய்வத்தை மறுக்கிற அடையாளத்தை வைத்துக்கொண்டு நான் இந்த தெய்வத்தை நம்புகிறேன் என்று சொல்லுகிற உங்களுடைய நம்பிக்கை அறிக்கை பொய்யானது. ஆகவே தான் ஆண்டவரை நம்புகிற பிள்ளைகள் ஆண்டவர் கொடுத்திருக்கிற அடையாளங்களில் மட்டுமே அவர்கள் உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். வார்த்தையை நம்ப வேண்டும், ஆண்டவருடைய வழிபாட்டிலே தங்களை இணைத்துக் கொள்ள வேண்டும், ஆண்டவரை எதிர்நோக்கி காத்திருக்க வேண்டும். ஒரு கடவுளை நம்புகிற பிள்ளைகள் உண்மையாகவே தங்களுடைய இந்த பயணத்திலே நிறைவாய் அவர்கள் பயணிப்பார்கள். கண்டிப்பாக அப்படி பயணிக்கிறவர்கள் உங்கள் வாழ்க்கையில துன்பங்களை துயரங்களை நீங்கள் சந்தித்தாலும் கடவுள் உங்களை கைவிடவே மாட்டார். கடவுள் உங்களை உயர்த்துவார். உங்கள் துன்பங்களுக்கு மத்தியிலே ஒரு விடுதலை உண்டு, உங்கள் துயரங்களுக்கு மத்தியிலே உங்களுக்கு ஒரு விடுதலை உண்டு, உங்களுடைய வாழ்க்கையினுடைய அந்த போராட்டங்களுக்கு மத்தியிலே ஒரு அர்த்தமுள்ள ஒரு எதிர்நோக்கு உண்டு என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். இந்த நம்பிக்கையோடு ஆண்டவரை கரம் பிடித்து பயணிக்க இறைவன் உங்களுக்கு உதவி செய்வார். ஒரு சிறிய ஜெபத்தோடு இந்த நாளினுடைய இறை சிந்தனையை நிறைவு செய்கிறோம். அன்பின் ஆண்டவரே, அருமையான நாளில் உம்முடைய அந்த பிரசன்னம், என் கடவுள் ஒருவராக இருக்கிறார், அவர் மூன்று ஆட்களாய் எனக்காய் செயல்பட்டார் என்கிற அந்த ஒரே நம்பிக்கையிலே நான் நிலைத்திருந்து உமக்கு சான்று பகர எங்களுக்கு உதவி செய்யும். உம்முடைய பரிசுத்த கரத்திலே எந்நாளும் நாங்கள் இணைந்திருக்கிற பாக்கியத்தை பெறுவோமாக. ஆண்டவருக்கு சான்று பகர்கிற சாட்சிகளாக விளங்க எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். இயேசுவின் நாமம் எங்களில் மகிமை அடைவதாக. ஆமென்.